சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா தோத்திரத்தை தமிழ்படுத்திய கண்ணதாசனின் பொன்மழையிலிருந்து ஒரு பாடல் காண்கிறோம். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய் நீலமாமேகம் போல் நிற்கின்ற திருமால் உந்தன் நயத்தால் மெய்சிலிர்த்து நிகரில்லாச் செல்வம் கொண்டான். இந்த கனகதாரா தோத்திரத்தின் தமிழாக்கமான பொன்மழை படித்தால் பாடினால் வரும் பலனையும் கண்ணதாசன் கூறுகிறார். இப்பொழுது உரைத்திட்ட எவர் இப்பொழுது உரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும், நற்பேரும் கிட்டும், நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாள் அவர் உயர்வர் உண்மை. இந்த பாடலை பாடினால், உரைத்த பாடலை பாடினால் நூற்பயன். இப்பொழுது உரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும், நற்பேரும் கிட்டும், நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை.